இன்றைக்கி IKEAவுக்கு நாங்கள் மெட்ரோவில் தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால பைக் எடுத்துகிட்டு போய் நாங்கள் மெட்ரோவில் போட்டுட்டு இங்கே வந்துட்டோம். இந்த மாதிரி வீடு எல்லாமே அங்கே வந்து செட்டப்பாக பண்ணியிருப்பாங்க, செட் பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்க சோஃபாலேருந்து காலில் போடுற மேட்லேருந்து சேர், வார்ட்ரோப்ஸ் எல்லாமே வந்து ப்ரைஸ் டேக்கோட தான் இருக்கும். நமக்கு எது தேவையோ நம்ம அதோட ப்ரைஸ் கேட்டு நம்ம அதை இண்டிவிஜுவலாகவும் வச்சுருப்பாங்க, செப்பரேட்டாக தனியாக கூட வச்சுருப்பாங்க. ஸோ நான் அதை கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி செட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இத்தனோண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த மாதிரி வீடு கட்டினீங்கன்னா அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. ஆர்கிடெக்ட் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸாக இருக்கும். ஏன்னா அவங்க அதிகமாக நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. என்கிட்ட இந்த மாதிரி ஒரு வீடை கொடுத்து செட் பண்ணி கொடுத்தாலுமே நான் வந்து கொஞ்சம் குப்பையாக தான் வச்சுருப்பேன். இன்னொன்று என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்க திங்ஸை வந்து நம்ம இந்த மாதிரி வீட்டில் வந்து கொஞ்சம் செட் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். நிறைய இடத்துல வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எந்த இடத்துல எந்த திங்ஸை வச்சோன்றதே மறந்துட்டு சுற்றுவோம் நம்ம. ஸோ நான் அப்படி தான் இருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். இந்த எனக்கு வந்து கிச்சன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கம்மியான ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு ஒரு கிச்சனே அழகாக வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட நிறைய வீட்டிலலாம் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். ஆனால் நம்ம இடமே இல்லை இடமே இல்லைன்ற மாதிரி சொல்லுவோம். இது காம்பேக்டாக இருக்குது, பட் ரொம்பவே நல்லா இருக்குது. வினோத் வந்து ஒவ்வொரு திங்ஸையும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இது என்ன அது என்னன்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சாதானே நான் அதை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கபோர்ட் வந்து இந்த கபோர்ட்லாம் நம்ம வீட்டில் வச்சோன்னா நமக்கு பத்தாது. பட் இவங்க செட் பண்ணி காமிச்சிருக்காங்க. பட் ரொம்பவே அழகாக தான் இருந்தது. அதில் இருக்க பாட்ஸ்லாம் கூட ரேட் ஒட்டியிருக்கும். நம்ம அந்த பாட்ஸ் வேணும்னா கூட அந்த ஹோம் அப்ளைன்சஸ் இடத்துல இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம அங்கே போய் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் பாருங்களேன். ஸோ இது கிச்சன்லேருந்து வெளியில் வந்தால் ஒரு பெட்ரூம் இருக்கும். ஒரு பெட்ரூம்லேருந்து ஸ்டோர் ரூம் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பர்சனலாக சொல்லணுன்னா எனக்கு வந்து அங்கே போய் ஃபுல் டேவே எனக்கு பத்தலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வீடு இல்லை, 4-5 வீடு கூட கிடையாது, ஒரு 10-20 வீடு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ நம்ம அந்த மாதிரி அங்கே போய் அவங்கள்ட்ட செட் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க நமக்கு வந்து ஆர்கிடெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது ட்ரெஸ்ஸிங் கபோர்டு, இதெல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. எனக்கு அங்கே பிடிச்சதுலேயே சுற்றி சுற்றி நமக்கு மிரராக வச்சுருக்காங்களா, ஸோ அந்த இடத்த விட்டு நமக்கு வந்து நவரத்துக்கு மனசே வரல. இது வந்து பாத்ரூம்லேயே பாருங்களேன் எவ்வளோ மிரர்ஸ் வச்சுருக்காங்கன்னு. இது இன்னொரு வீடு. இது இன்னொரு வீட்டோட கிச்சன் தான் இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. இது பக்கத்துலேயே வந்து டைனிங் ஏரியா அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்றுத்தையும் விடலை, எல்லாத்தையுமே தொட்டு தொட்டு பார்த்துட்டு என்ன இருக்குது எவ்வளோ இருக்குது எல்லாமே. ஏன்னா அது பார்க்குறதுக்காக தானே வந்திருக்கோம், சும்மாவாக வந்திருக்கோம். நான் சும்மா தான் வந்திருக்கேன் பார்க்குறதுக்கு, நான் எதுவுமே வாங்குறதுக்காகலாம் வரல. ஏன்னா இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ஒரு சில ஐட்டம்ஸ் இருக்குது. பட் நான் வந்து சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸ்டடி ரூம் மாதிரி ஒரு ரூம் இருந்துச்சு. நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனாலும் வினோத் போய் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க சும்மா.
நெக்ஸ்ட்டு டெக்கரேஷன் ஐட்டம், இதெல்லாமே நம்ம வீட்டில் வந்து டெக்கார் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ஃப்ளவரோட இது வந்து ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். நமக்கு வந்து இது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்காது, ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இதில் மட்டும் 2 ஃப்ளவர் வந்து வாங்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். பட் இந்த மந்த்தில் ஒரு 2 மந்த்ஸ் போகட்டும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் வீடு இப்போ தான் ஷிஃப்ட் பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் திங்ஸ் வந்து நாங்கள் வாங்கி வச்சிட்ருக்கோம். எல்லாமே பார்க்க ஆசையாக தான் இருக்கும். ஆனால் நம்மங்கள்ட்ட கையில் காசு இருக்கணுமே இருக்காது. ஸோ நாங்கள் மந்த்து ஸ்டார்ட்டே வேறு போயிட்டோமா, நம்ம கண்டிப்பாக பில் போடணும்னு நினச்சிட்டோன்னா நிறைய ஐட்டம்ஸ் எடுத்து நம்ம பில் போட்டுருவோம், பார்த்துக்கலான்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். அதனால் இன்றைக்கி பில்லிங்கே போகக்கூடாதுன்ற மாதிரி தான் சுற்றி சுற்றி எங்களுக்கே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. டயர்டானோடனே இங்கே வந்து தனியாக சோஃபா செட்டு மட்டுமே தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இப்போ அந்த வீட்டிலலாம் பார்த்தோம் இல்லையா, சோஃபா செட் இருந்தது. அதே மாதிரி சோஃபா செட்டு இங்கே எல்லாமே தனித்தனியாக இருக்கும். அதோட ப்ரைஸ் நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். 25க்கெலாம் கூட இருந்துச்சு சோஃபா, 25,000க்கெலாம் இருந்துச்சு, 25,000 50 அந்த மாதிரி ரேஞ்சில் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போகிற இடத்துல எல்லாமே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு நான் ஹை ஹீல்ஸ் வேறு போட்டுட்டு போயிட்டேன். ஸோ என்னால் வந்துட்டு ரொம்ப தூரம் நடக்கவும் முடியல. இது பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் சேர்லாம் வந்து கொஞ்சம் அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரே கலர்ஸில் ப்ளூ, ரெட், ஒயிட், பிளாக் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக தான் ஐக்கியாலே இருக்கும் நமக்கு அங்கே ஃபுட் கோர்ட். ஸோ நாங்கள் அங்கே வந்தோம். க்யூ பார்த்தா நமக்கு எப்படியும் 2 ஹவர்ஸ் வந்து நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து எல்லாருமே சொன்னாங்க 11 o'clock நீங்கள் சாப்பிட போனால் தான் அட்லீஸ்ட் 12:30க்காவது நீங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் வர முடியும்னு சொன்னாங்க. நான் தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நான் நின்றுட்டேன். அங்கே போய் நின்னா நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் நிற்கிறோம், லைன் ஒரு ஸ்டெப் கூட நவுறவே இல்லை. இது செட் ஆகாதுன்னு சொல்லி நாங்கள் வெளியில் லஞ்ச் எடுத்துக்கலான்னு சொல்லி நாங்கள் வெளியில் வந்தோம். அங்கே ஒரு பஞ்சாபி தாபா இருந்தது பக்கத்துலேயே. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. அங்கே அதை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஃபுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்தில் வந்து 90s kids மாதிரி எல்லோரும் ஒரு மாதிரி அந்த 80s 70ஸ்லலாம் ஹீரோயின்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கெட்டப்லாம் போட்டுட்டு வந்து நிறைய பேர் டான்ஸ் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அது சும்மா வேடிக்கை பார்த்துட்டு சரி டைம் ஆயிடுச்சு, திரும்பவும் நாங்கள் IKEA போயிட்டு ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பால்லாம் போட்டு வைக்கிறது தான். பட் நான் வந்து கிராசரிஸ் ஏதாவது வச்சுக்கலான்னு சொல்லி 250 தான் இருந்தது, அது நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கிட்ஸ் ரூம். ஸோ பெங்களூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபேமிலியாக போய் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக IKEA போய் ஸ்பெண்ட் பண்ணலாம். Thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.